தமிழ் தண்ணீர் பிறந்த இடம் நம்ம பாபநாசம்தான். அகஸ்தியர் முனிவர் பிறந்த இடம். கோடான கோடி செல்வங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய இடம் நம்ம பாபநாசம்தான். பாபநாசம் என்றாலே உற்பத்தியை. அம்மா சேம்ப போடாதீங்கம்மா, அந்த படியில போடுங்க. கொஞ்சம் நாங்க சொல்வதை காது கொடுத்து கேளுங்க. அப்படி வீசாதீங்க, அசால்ட்டா வீசாதீங்க. புண்ணிய நதிமா தாமிரபரணி தண்ணி என்றாலே நமக்கு தாகத்தை தீர்க்கும் புண்ணிய நதியை அலட்சியமாக எண்ணாதீர்கள். தயவு செய்து புண்ணிய நதியை நாம் தொட்டு வணங்கக்கூடிய புண்ணிய நதியை நீங்க எங்கெல்லாமோ போயிருக்கீங்க, எத்தனை கோவில் ஸ்தலத்துக்கெல்லாம் போயிருக்கலாம். ஆனால் நம்ம பாபநாசத்தை மாதிரி எங்கேயும் நீங்க கண்டு கழிக்க முடியாது. நீங்கள் குளிக்கும் இடம் ரெண்டு ஸ்டெப் எடுத்தால் பெருமாளை நாம் வணங்கலாம். சில இடங்களில் குளிப்பதற்கு ஒரு இடம், சுவாமி தரிசனம் பார்ப்பதற்கு ஒரு இடமாக இருக்கும். நீங்கள் குளிக்கும் பொழுது தங்கும் இடம் விருட்சத்தை பாருங்க, எவ்வளவு உங்களுக்கு நினைவு கொடுக்கும் விருட்சகம். தயவு செய்து புண்ணிய நதியை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் வேண்டும் என்று மிக மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வற்றாத நதி எப்ப பாருங்க, ஆடட்டும் கோடட்டும் நம்ம பாபநாசத்தில் தண்ணி வற்றவே வற்றாது. அப்பேற்பட்ட நதியை நாம் எப்படி காப்பாற்ற வேண்டும் வேண்டும் என்று உங்களை பாதம் தொட்டு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து குளித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர்கள், தண்ணியில் வரக்கூடிய பிளாஸ்டிக் பொருளை அதை எடுத்து அந்த பாறையில போடுங்க, உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். அதை தொட்டால் தோஷம் என்று எண்ணாதீர்கள். தயவு செய்து தாமிரபரணி தண்ணீரை நாம் தான் காப்பாற்ற வேண்டும் வேண்டும் என்று உங்களை பாதம் தொட்டு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.